Arur தோட்டக்கலைத்துறையில் தான் எடுத்து எனக்கு மானியம் கிடச்சிங்க. முப்பத்தேழாயிரம் ரூபாய் இதை நான் எடுத்தது. கரெக்டாக அளவு, அதுக்காக கேஜுவல் போட்டுன்னு ஓட்டுறேன். வணக்கம், என் பேர் கோபால், காட்டூர் கிராமத்தில் வசிக்கிறோம். இந்த வண்டி எடுத்து எட்டு வருஷம் ஆகுது. அரூர் வேளாண் துறையில் தான் எடுத்தேன். பத்து ஏக்கர் நிலம் இருக்குது. குச்சி மரவள்ளி கிழங்கு ஓட்டுவோம், மஞ்சள் ஓட்டுறேன். இப்போ எல்லா விவசாயத்துக்கும் யூஸ் பண்ணி ஓட்டுனுக்கிறேன். எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு வருஷம் வந்து கூட நிறுத்திட்டு இருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட ஒரே இதில் ஸ்டார்ட் ஆகிடுது. இது இருந்து நல்லா இப்போ பரவாயில்ல. என் பையன் பத்து வயசுலேருந்தே என் பையனும் ஓட்டுறான். இது வைப்ரேஸ்லாம் எதுவும் இல்லைங்க, நல்லா இருக்குது ஓட்டுறதுக்கு. இது கேஜியில் வந்து நான் மஞ்சள் போட்டேன்னா எனக்கு கரெக்டாக இருக்குது அளவு, அதுக்காக கேஜுவல் போட்டுன்னு ஓட்டுறேன். இன்ஜின் ஆயில் ஐம்பது மணி நேரத்துக்கு ஒரு நாளைக்கு மாட்டுவேன். டீசலு மணிக்கு முக்கால் லிட்ரு கூடிய ச இது இருக்குது. இந்த கொ கொழுவு கார் மாற்றுறது அறுபது எழுபது மணி நேரத்துக்கு மாற்றுவேன். கேஜுவல் அதான் மஞ்சள் போ தோட்டம் மஞ்சள் தோட்டம் ஓட்டுறது கரெக்டாக இருக்குது அளவு. அது போட்டோம்னா கரெக்டாக இருக்குது. இல்லைன்னா அந்த டயராக இருந்தால் அந்த தாளை மெரிசின் மெரிசின்னு போயிடுது. அதனால் கேஜுவல் போட்டு தான் யூஸ் பண்ணுறேன். சர்வீஸ் வந்து ஃப்ரீயாக மொரப்பூரில் ஒரு வாட்டி இது கம்பெனிலே வந்து செஞ்சு கொடுத்தாங்க. மீதி பேர் பார்ட்ஸ்லாம் எம்டிஎன் கடையில் வாங்கிக்கிறாங்க. கூலி ஆளுக்கு ரொம்ப பற்றாக்குறைங்க. ஒரு ஏக்கராவுக்கு வந்து கேட்டாங்கன்னா ஏழாயிரம் எட்டாயிரம் கேட்குறாங்க. இது இருந்தால் நானே ஓட்டிடுறேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே கொத்திடுறோம். எனக்கு ஒரு ஒரு ஆறு ஏழாயிரரூபா மீதி, ஒரு ஆயிரரூபா தான் செலவு ஆகும். மீதி எனக்கு ஒரு ஆறு ஏழாயிரரூபா மீதி ஆகுது. அரூர் தோட்டக்கலைத்துறையில் தான் எடுத்து எனக்கு மானியம் கிடச்சிங்க. முப்பத்தேழாயிரம் ரூபாய் இதை நான் எடுத்தது. ஒரு ஏக்கரா ஓட்டம் இது யூஸ் பண்ணோன்னா எனக்கு ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் மீதி ஆகுது. இல்லை ஆள் கூலி ஆளுங்களாம் பிடிக்க முடியல. மிஷினுங்கிறதுனால ஓட்டு விட்டுருவோம். எங்கள் பொம்பளைங்களும் நாங்களே இதை இது பண்ணிடுறோம். நிறைய பேர்த்துக்கு சொல்லுங்கிறாங்க எடுக்க சொல்லி, எடுத்து பார்த்துட்டு போய் நிறைய எடுத்துனுங்கிறாங்க. நல்லா இருக்குதுன்ட்டு ஓட்டுறாங்களாம். லாபம் தான் வருஷம் பத்தாயிரம் மீதி ஆகுதுங்க எனக்கு. நான் களைக்கொல்லி வண்டி எடுத்தப்போ வந்து களைக்கொல்லி யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அது களைக்கொல்லி அடித்து மண்ணுங்களாம் மண் வளம் கெட்டு போயிடுதுன்ட்டு நான் இதுன்றதில் மிஷினில் தான் ஓட்டிக்கிறேன். மருந்து அடிக்கிறத விட இதில் ஓட்டினோம்னா நம்மளுக்கு தோ தோட்டத்தில் விளைச்சல் நல்லா வருது, மகசூல் அதிகமாக வருது. மருந்து அடித்தா மண் வளம் போகுது, இது நிடுது, இது நல்லா இருக்குது.